சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
மண்ணுகத் தில்லை வளர்கநம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின்செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாளன் உமைகோன் அடியோ முக்கருள் புரிந்து பின்னைப் பிறவி அறுக்க நெறிதந்த பித்தர்க்குப் பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகொட ஈசற்கு ஆட்செய்மின் குழாம் புகுந்து அண்டங் கடந்த பொருள் ஆள வில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே.
பண்டும்.
பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
நிட்டையில்லா உடல் நீந்தென்னை ஆண்ட நிகரில்லா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கென அகம் நெக ஊறும் அமிர்தனுக்கு ஆல நிழற்பட்டனுக்கு என்னைத் தன்பாற் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
சொல்லாண்ட சுருதிப் பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருள்ளீர் சில்லாண்டிற் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே வில்லாண்ட கன திரள் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டென்றும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
புரந்தரன் மாலையன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னம் புகலறியாதாய் இரந்திரந்து அழைப்பன என்னுயிராண்ட கோவினுக்கு என்செய் வல்லம் என்னும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணைக் கடல் பரந்தும் நிரந்தும் வரம்பில்லா பாங்கிற்கே பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
சேவிக்க வந்தயன் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவிக் கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனை தினை அப்பனை ஒப்பமார் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. சீரும் திறவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கழற உழறி உமை மணவாளனுக்கே ஆட்பாரும் விசும்பும் அறிவும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
சேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளங்கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடியணி மார்பில் துலங்கும் என்று புண்ணியர் போற்றிசைப்ப மாலும் அயனும் அறியா நெறி தந்துவந்தென் மனத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈன்ற பிரான் மாலுக்குச் சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளுக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. தாதையை தாளார வீசிய சண்டிக்கு இவ்வண்டதொடும்புடனே பூதலத்தோறும் வணங்கப்ப கோவிலும் போகனமும் அருளி ஜோதி மணிமுடித் தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசுவைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு. சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
குழலொளி யாழொளி கூத்தொளி ஏத்தொளி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழிவிழியானாய் மணஞ்செய் குடிபிறந்த பழஅடியாருங்கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
ஆரார் வந்தார் அமரர் குழாத்தின் அணியுடை ஆதிரை நாள் ஆரார் வந்தார் அமரர் குழாத்தின் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகனும் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.
எந்தை எந்தாய் சுற்றம் முற்றம் எமக்கு அமுதம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன்சீர் அடியார் அடியார் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனைப் புகுந்தாண்டு கொண்டார் உயிர்மேல் பந்தம் விரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே.
சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு.